கொஞ்சம் பேர் சரி ஓபன் மால் ஓபன். அப்ப கொஞ்சம் பேர் அரசியல் தகவல் உறுதிப்படுத்திக்கிறாங்க உறுதிப்படுத்திக்கிறாங்க எப்படி பிரதேச நிர்வாக அலகுகள் சொல்லிக்கிறாங்க. பிரதே இது இல்லத்தலைவர் இருந்தான் பத்தி பெரிய புளியங்குளங்கள் வெட்டு பிரதேச தலைவர்கள் பத்தி தொட்ட போஜ அப்படி சொல்லிக்கிறாங்க. அது உறுதி, அந்த கல்வ தகவல்கள் அந்த அரசுகள் பத்தின தகவல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்குது. சரியா? இதே மாதிரி சேனாதிபதிகள் பத்தின தகவல் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கேன்னு எழுதிக்கிறாங்க. பாஸ் கேள்வி பொருளாதார தகவல் பாஸ். கேள்வி ஒன்றுக்கு ரெண்டு வாசிக்கணும். மகாவம்சத்தில் இருக்கிற டேட்டா எக்கனாமிக்கல் கிரைசிஸ் பொருளாதார தகவல்களை தான் உறுதிப்படுத்த சொல்லியிருக்கு. நாட் அரசியல், பொலிட்டிக்கல், not social கேட்கல. எக்கனாமிக்கல் பத்தி தான் கேட்டுக்கிறோம் நாங்க. அப்ப புள்ள கேள்வியை வாசிக்கலையே ஒழுங்கா. கேள்வி வாசிக்கிறது டைம் தந்தான வடிவா த்ரீ ஹவர்ஸ் பேப்பர்ல வந்து. அப்ப மண்டைக்குள்ள களிமண் அருகி மண்டைக்குள்ள களிமண் வச்சிருக்கிய நம்ம நம்ம ஸ்காலர்ஷிப் புள்ளையா? நம்ம கேள்வி ஒன்றுக்கு ரெண்டு வாசிக்கிறலையா? இதே புள்ளைய ஃபைனல் எக்ஸாம்ல போய் வந்து ஆறு பொறுப்பு. நாங்க எப்படி உங்களுக்கு பொறுப்பு சொல்றேன்? உங்களோட புள்ளி குறையிறதுக்கு நாங்களோட பெற்றோருக்கு. நீங்க படிக்கல, நாங்க படிச்சு தந்தோம், நீங்க படிக்காட்டி நாங்க என்ன செய்யறோம்? வந்து ஒரு புள்ள ஓடிட்டால் பாடத்தோடு. ஏனண்டா அந்த பிள்ளைக்கு பாடம் கஷ்டமா இருக்கும். பாடம் கஷ்டமாகி மேட்டர்ல இங்க பாடம் கஷ்டம். எண்பத்தொன்பது மார்க்ஸ் வந்திருக்குது. எண்பத்தொன்பது புள்ள மார்க்ஸ் எடுத்து, அதுவும் ஒன்லைன்ல படிச்சு எண்பத்தொன்பது எடுத்துரு. நேரடியா படிப்பிச்சும் ஒரு புள்ள பாடத்தை ஓட்டி என்ன பாடம் அது கஷ்டமே இல்லை. வரலாறு பாடம் ஏ இல்ல வரலாறு பாடம் கஷ்டம் எங்களுக்கு எண்பத்தொன்பது மார்க்ஸ் ஒன்லைன்ல வந்துருக்கு. எண்பத்தி ஒன்பது வந்திருக்கு, எண்பத்தேழு வந்திருக்குது, எண்பத்தாறு வந்திருக்குது. மூணு ஹையஸ்ட் மார்க்ஸ் இந்த முறை. எண்பத்தொன்பது, எண்பத்தேழு, எண்பத்தாறு. இந்த முறையும் ஆஹ் பொடியன்மார் ஆறாவது ஹையஸ்ட் அடிப்பாங்கன்னு நான் ஒரு தனிப்பட்ட முறையில் விரும்பினேன். அது நடக்கல. இந்த முறையும் ஒரு கேர்ள் தான் ஃபர்ஸ்ட் ஹையஸ்ட் மார்க்ஸ் அடிச்சிருக்குது. அது நீர்கொழும்பு பக்கம் கிடைச்சிருக்குது. அப்ப பொடியன்மார் இன்னும் கொஞ்சம் ட்ரை பண்ணணும். முக்கியமா பகுதி ஒன்றுல ட்ரை பண்ணணும், தேவை இருக்கு. தகாநீர் அடைவுகள் கடு மோசமா போயிருக்கு. தகாநீர பிரச்சனை பகுதி ஒன்று பகுதி ரெண்டு செய்யற அளவுக்கு பகுதி ஒன்று செய்யற ஸ்ட்ரென்த் இல்லை தகானிக்கிட்டு இன்னும். சரியா? அகல்வழியில பிரச்சனை போன் அடிக்ட், போன பயன்பாடு கூடவா இருக்கு. எல்லாரையும் தனிப்பட்ட முறையில கவனிச்சு கொண்டா நினைக்கிறேன் நாம. நீங்க நினைச்சீங்களா சொப்பா நினைச்சீங்களா? அவ ஆ சும்மா நினைச்சீங்களா? எல்லாரையும் நாங்க கவனிச்சு நினைக்கிறோம். உன்னோட வயசை தாண்டி தானே வந்துருப்போம் நாங்க. பாஞ்சு வந்துட்டோமா? பதினேழு பதினெட்டு வயசை பாஞ்சு இருபத்தஞ்சுக்கு வந்தோம். பாஞ்சு வேற இல்ல, பதினேழு வயசு பதினெட்டு வயசு அந்த வயசு எல்லாம் கடந்தா வந்தோம் நாங்க. எங்களுக்கு தெரியும். நீங்க ஆட்டுற எல்லா விளையாட்டும் தெரியும். எல்லா விளையாட்டும் இங்க பார்த்துட்டா வந்துரி. சரியா? நீங்க நினைச்சிடப்பறா நாங்க பெற்றோர்கள் எல்லாம் மடையை நினைச்சிடப்பறா. நீங்க உங்களோட சூம் கிளாஸுக்கு போனா தந்தா நாங்க நீங்க சூம் கிளாஸ்ல வேலை மட்டும் தான் பார்க்கணும். வேற பாப்பாவுக்கு மூத்த வேலையெல்லாம் நீங்க பார்க்கப்படா. அந்த சூம் கிளாஸ் என்ற பேர்ல நீங்க வந்து வேற வேற வேலை எல்லாம் பார்க்கறது நீங்க ஒரு கிரிமினல், அது ஒரு கிரிமினல் குற்றம் அது. சரியா?
எனக்கிட்ட சில ஆக்கள் முன்னுக்கு இருந்தீங்கன்னா டுவெண்ட்டி செவன்ல தூக்கி ஒரு அடி அடிப்பேன் வந்தவங்களை. தூக்கி எப்படி தூக்கி ஒரு அடி அடிப்பேன். தேவையில்லா வேலை எல்லாம் பாக்குறீங்க நிறைய பேர். நிறைய நிறைய பேர் எனக்கு பெற்றோர்கள் இருந்து நிறைய எல்லாரும் பெற்றோர்களையும் நான் பேசிக்கொண்டு நான் இருக்கிறேன். அதாவது கன்சா இருக்கீங்களா கிளாஸ்ல? கன்சா கன்சா வரல கிளாஸுக்கு இல்லையா? ஒரே கிளாஸ் கட் ஆகுது. சைடு இருக்கீங்களா? ஜெயிட், ஜெயிட் ரிஸ்மி, ஜெயிட்.
ஓ சார்.
உங்களோட எழுத திருத்தணும் தம்பி. எழுத்து கஷ்டமாகி வாசி சரியானவர்.
ஓ ஓ சார், சரி சார்.
எதில் எழுதிருக்கிறீங்க நீங்க? நீங்க எந்த இதுல சின்ன கோப்பியில் எழுதின விட அனுப்பினேன்.
இல்லை சார், அது எனக்கு கேமரா அவ்வளோ குவாலிட்டி இல்லை. நான் ரெண்டு ஒரு பக்கத்தில் ரெண்டு ஃபோட்டோ அடிச்சு அனுப்பினேன்.
சின்ன சின்ன, அதாவது கொஞ்சம் கொஞ்சம், அதாவது ஒரு பேஜில் கொஞ்சம் கொஞ்சம் நோட்ஸ் இருக்கு.
ஓ ஓ ஓ சார், அப்படி அஹ் இந்த கேமரா அவ்வளோ குவாலிட்டி இல்லை சார்.
இந்த எக்ஸாம்ல அது அந்த இது வரப்பறாமா? இந்த எக்ஸாம்ல அந்த இது பிரச்சனை வரப்பறாவா?
ஓகே சார், சரி சார்.
போட்டோ அனுப்பக்குள்ள யாரு சரி நல்ல போன்ல அனுப்புங்க. ஏன்டா ஏற்கனவே கண் பிரச்சனை ஆகி இதுக்குள்ள நாளை கல்யாணம் ஞாபகம் முடிக்க மேலா போய் திரும்பறா வாரவல் என்ன குருடனை முடிக்கிறான் ஓடிடுவான் மேரா. சரியா? அவதான் பிற அடுத்த பிரச்சனை.
சரி.
சரியா? அப்ப தயவு செஞ்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க. சேருக்கு வாசிக்கிற மாதிரி அனுப்புங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அந்த விஷயத்துல சப்போர்ட் பண்ணுங்க. ஓர்டர்ல அனுப்புங்க, நம்பர் போட்டு வடிவம் அனுப்புங்க. சரியா? சரி, நீங்க நீங்க பிரச்சனைண்டா உங்களோட உங்களோட எத்தனை எண்பத்தேழா?
ஓகே சார். ஓ சார்.
ஆ, போட பார்ட் ஒன்ல போயிட்டு மார்க்ஸ் அப்படித்தானே?
ஓ சார், இருபத்தி எட்டு.
பார்ட் டூல எங்க மிஸ் ஆகி மார்க்ஸ்?
அறிமுகம் ஒன்று மிஸ் ஆகிக்குது சார்.
ரைட், அறிமுகத்தில் மிஸ் ஆகி அதுல என்ன அறிமுகம்னு பார்த்துக்கொள்ளுங்க. என்ன அந்த கல்வெட்டுகள் கேள்வியா?
கல்வெட்டு அந்த கல்வெட்டு வகைகள் குறிப்பிட்டில்லை சார் அறிமுகத்தில்.
கல்வெட்டு வகைகள் குறிப்பிடலாம். அதுக்கு முதல் கருங்கல்லில் எழுதப்பட்டுள்ள ஆவணம் கல்வெட்டு ஆகும் என்று வரணுமே.
ஆ ஓ சார்.
ஆ,
ஓ சார், அது மல்லிப்பட்டில் தான்.
இந்த கல்வெட்டு கேள்வி எழுதின எல்லாரையும் நான் பார்த்தேன்டா. கருங்கல்லில் எழுதப்பட்டுள்ள ஆவணம் கல்வெட்டு ஆகும். இவை சாசன வகைப்பாடுகளில் மிக முக்கியத்துவமானவை. அந்த குறைஞ்சது கருங்கல்லில் எழுதப்பட்டுள்ள ஆவணம் கல்வெட்டுன்றது நாங்க உங்களுக்கு கிரேட் டென்லயே படி தந்துட்டோம். ஏழுக்கு வந்துலேயே நாங்க உங்களுக்கு கல்வெட்டு என்பது கருங்கல்லில் எழுதப்பட்டுள்ள ஆவணம் என்றது உங்களுக்கு கிரேட் டென்லயே சொன்னோம். அப்படித்தானே புள்ளி?
ஓ சார்.
அப்ப இங்கேயும் வந்து லாஸ்ட் வரைக்கும் அது இல்ல. எத்தனை அறுபதுக்கு எத்தனை பாட்டு?